நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
கோமாளிப்பட்டி அமரன் ஆண்டார் துணையுடன் ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இதுவரை சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு மீனாட்சி மிஷின் மதுரை மாநகர் மீனாட்சி மிஷின் சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
மற்றும் அனைத்து அரசு 108 துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
PK media Prabhakaran கலைக்கூடம் சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
மற்றும் Ennamo Oru Photography உரிமையாளர்களுக்கும்
மற்றும் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி இன்றைய தினம் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை வாரி வழங்கிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ஆலங்குளம் நாட்டாமை சின்ன காலனி உரிமையாளர் அப்பா அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சச்சின் எங்க பாருக்க? சச்சின் வா தம்பி. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கோமாளிப்பட்டி அமரன் ஆண்டார் துணையுடன் ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவரும் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை சின்ன காலனி உரிமையாளர் அப்பா கல்லானை அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என வைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கோமாளிப்பட்டி அமரன் ஆண்டார் துணையுடன் ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து இளைஞர்களோடு ஒன்றன் ஒன்று பின்னாக நடந்து கொண்டிருக்கின்ற சிம்மக்குரல் நாயகனும் மண்ணின் மைந்தன் காதல் மன்னன் அன்பு தம்பி பாசாங்கரை சச்சின் அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் சக வர்ணனையாளர்கள் சார்பாகவும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள உசிலம்பட்டி வழக்கறிஞர் கலைக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மானாகுடி தெற்கு ஒன்றிய செயலாளர் பேர் சொல்லாம போயிட்டாங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள்.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தக அணி ஒன்றிய செயலாளர் மானாகுடி செந்தில் அவர்களது சார்பாக 201 ரூபாய் சிறப்பு பரிசு.
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாசாங்கரை கருப்பசாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாசாங்கரை கருப்பையா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் சந்தியா மற்றும் வேளாங்குளம் பாண்டி சார்பாக 501, வாடிவாசல் புகழ் சார்பாக மாரணி வழக்கறிஞர் கலை பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு மாரணி உசிலாங்குளம் கபில் தேவர் லாரி உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகர் மீனாட்சி மிஷின் கண்ணன் திரு அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தொத்தல் என்ற கருப்பையா எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த பாசாங்கரை மண்ணிலே இளம் வர்ணனையாளர் சச்சின் வீட்டுல ஒரு தம்பி இருப்பாப்ல, காலையில பார்த்தா இப்ப காணோம். இருந்தா கொண்டு வாங்க மேடைக்கு. அந்த பையனோட ஒரே ஒரு தடவை பேசிட்டு போயிடுறேன். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில்லை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கோமாளிப்பட்டி அமரன் ஆண்டார் துணையோடு ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
எங்களுக்கு சீல்டு வழங்கி சிறப்பித்து மேலும் உணவு அன்பளிப்பு வழங்கிய கட்டுமாடு கருப்பைய குடும்பத்தார்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் இறுதி சுற்று நிகழ்ச்சியில் தற்சமயம் என்னோடு வர்ணனை செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வருங்கால வர்ணனையாளரும் இந்த காலத்தினுடைய அனைத்து வர்ணனையாளர்களை விகக்க வைத்த அருமை சகோதரர் அருமை தம்பி பாசாங்கரை மண்ணின் மைந்தன் பாசாங்கரை சச்சின் அவர்களுடைய அருமை வளர்ப்பு தம்பி மித்துன் அவர்களை அன்போடு வரவேற்று எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாகவும் தம்பி அவர்களோடு ஒரு சில நிமிடம் வர்ணனை செய்து கொள்கிறோம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணன்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படு.
வீரங்களா?
ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
காளையும் சிறந்த காளை,
சேர்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, நாளை வரநாள்
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது காளையா?
காளையா.
ஓகே, உண்மையிலேயே சிறந்த வளர்ப்பு. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் கோமாளிப்பட்டி அமரன் ஆண்டார் துணையோடு ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை மண்ணிலே ஸ்ரீ வன்னிய பெருமாள் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் காளை தென்னாட்டு ஆட்ட நாயகனாக வலம் வந்த
வாடி வாசல் வரலாற்று நாயகன், தென்னகத்தின் கதாநாயகன் கரண்ட் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
இந்த காவல்துறை சார்ந்த அதிகாரி வந்து இங்க வந்து பாத்துக்கிடுங்க. இறுதி லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் கோமாளிப்பட்டி அமரன் ஆண்டார் துணையோடு ஐயனார் காளை வெற்றி பெற்றதாக
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடந்து முடிந்த சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை மண்ணிலே வன்னிய பெருமாள் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் காளை தென்னாட்டு ஆட்ட நாயகன்
தென்னகத்தின் கதாநாயகனாக விளங்கிக் கொண்டிருந்த
வாடி வாசலில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த கரண்ட் காளையினுடைய 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பாசாங்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இன்றைய தினம் நடந்து முடி. நன்றி, வணக்கம். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் துணையோடு ரோஜாப்பு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஹலோ, ஊராட்சி மன்ற தலைவர் மணிமுத்தலருக்கு ஆதிமூலம் பொன்னாடை பூவாடை போத்துகிறீர்கள்.